வாயிலே குத்தி புடியே உன்னைய.
முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது, அது மசுறு எடுக்கும் போதே கழுத்து அறுத்துக்கிருவேன். சுண்டி இல்லடா அரிநாச்சி மயனே வா.
யார் ஏரியாவுல யாரு வந்து அலாட் பண்ற?
ஏய் நீ பாட்டுக்கு அதை வச்சு குத்தி போடாத. ஆளுகளை பாருங்க, என்னது மீசைக்கு ஆளுக்கு.
நீ என்ன? நீ என்ன வேளா?
ஏய்
ஏய்
வந்தேன் ஏரியா தேவடியா.
என்ன சொன்னீங்க? என்னங்க சொன்னீங்க?
நம்ம ஏரியா ரவுடி மொட்டை நாக்கு அவனை.
என்ன பண்ணிடுற? நீ யாரு?
தலைவா
என்ன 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 கூட்டா?
ரவுடியா? நான் கூட பயந்துட்டேன்.
என்ன
நல்லா பேசினாலே உன் வார்த்தை புரியாது.
வாயில ஓட்டு போடுவேன்.
தலைவா, தன்னால எங்க இருந்த தலைவா?
பாவம் நல்ல மனுஷனா இருக்காரு.
போய் பல்லு விளக்கிட்டு வானே.
என் தலைவன் கெத்த பத்தியா? வர்றா.
அடுத்து விடு. அடி அடி அடி, கலத்து கலத்து.
கிளச்சு கிளச்சு.
ஐயோ, பொறுமசாமி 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 பொறுமசாமி. W championship Radhakrishnan and Maruthamani belt championship.
Kilo 30, கிலோ 30 மொசக்கறி, கிலோ 30 மொசக்கறி, கிலோ 30 மொசக்கறி.
அந்த அந்த மாமா மாமா
எதான் இல்ல இதாண்ட நாளைக்கு டைட்டில் எடுத்துக்க எல்லாரும். போதும், ஒரு மாதிரி இலை போகிறது கீழே இருக்கு.
அதை கொண்டு போய் இந்த அந்த ஆணில மாட்டிட்டு வாங்க மாமா.
கிளம்பு திருக்க கருவாடு, திருக்க கருவாடு தொண்டைக்கு நல்லது, தொண்டைக்கு நல்லது, தொண்டைக்கு.
அந்த அந்த ஆணில மாட்டிட்டு வாங்க.
என்ன தெரியுமா சொல்றேன்?
அவன் என்ன சொல்றியா?
தொண்டைக்கு நல்லது. அப்படி
ஏய் ஏய் டேய் இங்க வாடா, இங்க வாடா முத.
ஏய்
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்னடா சொன்னாங்க?
ஒண்ணு என்ன சொன்ன?
என்னமோ நீ சொல்லிருக்க, அவர் என்னமோ சொல்றாரு.
ஏய் நோத்தா
ஏய் நோத்தா போட்டேன்னு வச்சுக்க. என்ன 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 என்ன
போட்டு சொல்லிட்டு.
நீ தொட தொட அவன் இந்நேரம் பிட்டுப்பட மாதிரி நினச்சிருப்பேன்.
ஏய் என்ன ஆம்பளை அடிக்கிற?
காலி துணியை கொடு. அவனை போய் தொடாத.
ஏய் ஆம்பளையா?
என்னது? யார் யார் யாரு யாரு ஆம்பளை நீங்களே? யாரு
ஏ இந்த அவசாரி பையதான்.
ஏய் எத்தனை
சீரியஸா பேசுறீங்க?
ஹலோ ஹலோ அண்ணே, இதில் மட்டும் உசுர வை.
ஹலோ ஹலோ, இதை கொஞ்சம் குறைஞ்சு சொன்னா
சிரிப்பு நல்லா இருக்கு.
சிரிப்பு நல்லா இருக்கு.
அழுகாய நல்லா இருக்கு.
நீ பாடும்போது டால்டாவை தட்டி விட்டது மாதிரியே இருக்கு.
ஐயோ தொண்டைய.
நீ பாடும்போது கிதுமத்து பழத்தை பாட்டு தக்க தக்க தக்க.
இதை எங்க இருந்து புடிச்சு கூட்டு வந்தீங்க?
சிரிப்பு நல்லா இருக்கு
சிரிப்பும் நல்லா இருக்கு.
உன் சித்தப்பனுக்கு.
நானே நானே
இது ஓன் ஜோடி ஜெயப்பிரியா அன்னைக்கு ஆத்தா மாமாவுக்காக சொன்னா கேப்பையில.
ஏன் ஜோடி மஞ்ச குருவி,
இரு
ஐயோ என்ன வேணாலும் சொல்லுங்க.
இருத்தா ஆத்தா ஜெயா இருடா கண்டாளி மனே.
ஏன் ஜோடி மஞ்ச குருவி, தாலாட்டு குஞ்ச தழுவி.
தலைவா.
என்ன தெரியுமா சொல்றேன்?
அவன் போறேன் போடி பையன்.
அவன் அத ஒரு 5 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ண கொஞ்சம் உள்ள வரேன் கோத்தா. அந்த பாட்டுக்கு வாசிங்க, நீங்க ஆடுங்க, இங்க வாங்க. ஜாடி மஞ்ச கூறுவேன், ஜாஞ்சாடு நெஞ்ச தழுவே, ஆட்டமாடரி பாட்டும் பாடரி ஆட்டமாடரி, பொண்ண பாரு கண்ண பாரு சுண்டி இழுக்கும் மயிர பாரு, ஜாடி மஞ்ச கூறுவே கமாடோர் படி ஜாஞ்சாடு.
ஏய் தண்ணி அடிச்சிருக்கியா? ஏய் இந்தாயா, யோ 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 இந்தாயா.
ஆடு ஆடுங்க ப்ரோ.
ஆட சொன்னா என்னைய தண்ணி அடிச்சுட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்க.
இப்ப என்ன பண்ண?
இப்ப என்ன பண்ண நீ?
அந்த பாட்டுக்கு அப்படித்தான் ஆட முடியும்.
அப்படியே ஆடுவாங்க, உன்னை பிச்சு போடுவேன். அண்ணே வாசினே.
ஏன் ஜோடி நெஞ்ச குருவே, நான் ஜோடி நெஞ்ச தழுவே.
ஜெயப்பிரியா இன்னைக்கு உங்க ஜோடி ப்ரோ.
ஐயோ அதை சொல்லாதீங்களே, எனக்கு நெஞ்சு தெய்வமே உங்க காலில் விழுகிறேன்.
ஏன் ஜோடி செம்ம பிகர் உள்ள இருக்கு.
உனக்கு பிகர் இருக்கா? உனக்கு தனியா ஆள் கொண்டு வந்துட்டியா? ஏய், வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா.
இந்த பாட்டு இந்த படத்துல எப்படியா பாடியிருக்காங்க? வெள்ள அதுல வெள்ள.
ஏய், நம்ம படிக்கிறதான பாட்டு, நம்ம ஆடுறதான ஆட்டம்.
மயிலாடும் பார்வையில் ஆடி இருக்கும் மதுரை மீனாட்சி புட்டெழில மெடலு வாங்கி இருக்கும்.
வாங்கி இருக்கோ
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. அட மயிலாடும் பாறையில நாங்க ஆடி.
ஆடிருப்போ.
கொஞ்ச நேரம் சுடன். நம்ம ரெண்டு இப்போ பொழக்கிற பொலையில
பொழக்கிற பொலையில எல்லாம் எந்திரிச்சு ஓடி போயிடணும்.
என்னடா அந்த மாதிரியே இதாண்டா நம்மாளு.
ஹலோ பிரதர், ஏ பிரதர், சரியான கருது வண்டியே கொண்டு வந்துட்டேடா.
மாமா
ஏய், இப்ப தானே உன்னை தெரியுது. அண்ணா நீ கட்டிக்காரன்டா, வரப்புல கட்டி தூக்கிக்கிட்டு அனுப்படா.
நீ இந்த வண்டியை கொஞ்ச நேரம் ஓட்டுனே.
ஐயோ, நம்மளுக்கு ஓட்ட தெரியாதே.
ஏன்?
நம்ம டாடா ஏசி ரோட்டில் வர்றதே பெரிய இது.
யோ
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ,
நோ மேடம், மடு விட்டு வச்சுனோம்.
நம்மளால ஓட்ட முடியாது. ஆனா எல்லா வண்டியும் ஓட்டுறது தம்பி ராதாகிருஷ்ணன் தான். கருது வண்டி நான் தேய்ச்சி.
நம்ம ஆடுறோம். ஏய் நீங்க இருங்க மேடம்.
ப்ளீஸ் எனக்கா ஒரு தடவை அவங்க ரெண்டு பேரையும் ஆட சொல்லுங்க. ஏன் ஆசைக்கா?
அப்புறம் அப்புறம்
நம்மளுக்கு ஓட்ட தெரியாது, ஓட்ட தெரியாது. ஐயோ ஐயோ,
இந்த மைக் எதுக்கு வச்சிருக்காங்க? சரி சாரி, 6க்கு பதிலாக 7 போட்டேன்.
போட்டு
சாரி. கருவாச்சி போல இருப்பா.
கருவாச்சி போல இருப்பான்,
இன்னையோட என்னை எந்த ஊர்லயும் உங்க அம்மா வீடியோ பார்க்கணும். கருத்தை போட்டு தானிடுவா.
கருத்த பொட்டு தானிடுவா.
கலை இளங்கூடி ஓட போறியா? என்னடி குளுக்குற அப்படி
தலைவா.
சிரிச்சுக்கிட்ட தானே இருப்பா.
சுத்துக்கிறதா இருக்கட்டா?
நான் பாட்டை போட்டுக்கிட்டு உன்னை ஏத்தி இறக்கிடுவேன். அடி 5 3 8 நல்ல பொட்ட நத்த கட்டு.
5 3 8 பொட்டடத்தை கட்டு போடு.
காலை பின்ன வேணாம், பின்ன வேணாம் மேடம். வயர் கொண்டு வரல, பின்ன வேணாம்.
ஏய் ஏங்க வேணும்?
ஏ இப்போ வேணாம் ப்ரோ. அண்ணே கருது வண்டியை கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஓட்டு.
ஐயோ ஐயோ சாமி, எனக்கு வண்டி ஓட தெரியாது.
ஏ டிராக்டர் வந்து நெல் பிடிக்கிட்டேன் ப்ளீஸ்.
மணினே அண்ணே, மணி அண்ணே என்னமோ மண்டி போட்டு பண்ணுதுனே.
ஊ அண்ணே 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 கொஞ்சம் ஓட்டு, டீசல் வாங்கிட்டு வரேன்டா.
ஐயோ, நான் போய் வாங்கிட்டு வரேனே, நீ ஓட்டுங்க. என்னால ஓட தெரியாது. ஸ்டேரிங் டபக்கு. இனிமே உனக்கு மரியாதை இல்லடா. ஏ டில்லாட்டா அங்கிட்டா.
இல்ல
ஒரு 30 ரூபா பிள்ளை போடு அண்ணனுக்கு.
ஒரு ரவா தோசை ஒண்ணு.
அண்ணே எப்படி செங்கக்கல்ல அறுத்தது பாத்தியா?
ஏ இன்னை தாண்டா செங்கங்களை அறுத்து அறுத்து அப்படியே தனித்தனியா போகுதுடா. ஆனா என்னை தாண்டா உலகமே உலகமே உறுதியாயிருக்கு.
ஏன்
அது வாட்டு கொலை கிடக்கு, கிரண்டு சுத்தி சுத்தி வருதுல்ல.
சிங்கின்னா சிங்கி அட்டியா, சிரிச்சா நெத்தி அட்டியா, மஞ்சி வளைஞ்சு கும்மி அட்டியா, அரியா அரியா.
சிரிஞ்சா சிங்கடி சிரிச்சா நெத்தி அடி.
கொஞ்சம் அப்படி லெஸ்டடு. நீங்க வாங்க.
மீனாட்சி மீனாட்சி அண்ணங்காத என்னாச்சு?
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? ஆத்தி என் தலைவனுக்கு என்னமோ ஆகி போச்சே. அண்ணன் இது அழகுல மயங்கிறதா?
ஆடி மாதம்.
தலைவா தனால எங்க இருந்த தலைவா?
உனக்கு மரியாதை, உங்க ரெண்டு பேத்துக்கு மரியாதை இல்லடா. முத்தண்ண சொல்லி வச்சிருந்தேன். என்ன ஒண்ணு அங்க ஒண்ணு முடியல, என்ன தவிர தப்பு தப்புன்னு அடிக்கிறியா? நான் என்ன வந்தேன்? ஆடி மாதம் கத்தடிக்க
வாடி கொஞ்சம் செத்த நக்கே
மானே மாங்குயிலே.
போடு மானே மாங்குயிலே.
காலை பசுமாடு ஓன உடனே அப்படியே காளை மாடு கோமியத்தை எங்குது
என்னடா நடக்குது இங்க?
நானே சும்மா தேர்கட்டு போயிட்டு தம்பி.
மச்சாமேயோ
நீ தருவா
இதுதானே பொழந்தேன்.
பத்தினி எல்லாம் எங்கிடுவா. ஏ உம்பா உம்பா உம்பா
அண்ணன் என்னமோ பாடுது.
தும்பா தும்பா.
உன்னை சூம்ப கூப்பிடுறேன், இடம் இருக்கா?
இல்ல உங்களோட பர்மிஷன் இருந்தா.
அப்படின்னு கோத்தானே மாமாலாக்கி விட்டாளடா. ஜும்பா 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 கே ஜும்பா ஜும்பா கமான் எப்படி ஜும்பா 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 ஜும்பா.
சுபா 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 ரே சுபா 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 ரே.
ஐயோ
போட்டாடு போட்டாடு.
தலைவா.
நல்ல வேளை எவிடன்ஸ் தப்பிச்சிருச்சு. என்னைய குடும்பத்தை கெடுக்க தெரிஞ்சாங்க. ஏ அந்த மேடம் நல்லா காலத்துக்கு போடுறாங்க. மேடம் எனக்கு படபடன்னு வருது, மாத்திரையை போட்டு வரேன், நீ கொஞ்ச நேரம்.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு.
உன்ன மாலையிட தேடி வரும் நாளு என்ன நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேள், உன்ன மாலையிட தேடி வரும் நாளு என்ன.
கமா லட்சுமி, இந்த ஸ்டெப்பு வந்து வெரி டேஞ்சரான ஸ்டெப்பு.
கமான் லட்சுமி.
ஆ சரிங்க சார்.
அப்படி சப்பு சுப்பு சம்
காலை மேலே தூக்கிடணும்.
ரொம்ப கண்டாலி மலையா சொல்றதை மட்டும் செய்ய, உன் அப்பனுக்கு அண்டை கட்டு போகும். அப்புறம் சப்பு சுப்பு the first letter of the alphabet.
சரி. ஆ
என்ன
தமிழ்ல பேசு, இல்லைன்னா இங்கிலீஷ்ல பேசு.
நீங்க மூடிட்டு போங்க மயிறு, அதுதானே அலையிறேன்.
ஒன்றுமே புரியலையே சார்.
உங்களுக்கு தான் அந்த தண்டி நல்ல பிள்ளைய கொடுத்துருக்கல.
என்னமோ லெட்டர்னு சொன்னீங்களே, எதை மூட சொன்னீங்க?
இந்த காலை ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆஃப் the அப்படி லாங், அப்படி லாங்.
ஆ சரி.
ஓகே, வாமா வாமா வாமா.
ஆ ஆ சரிங்க சார்.